இப்ப அப்பாவுடைய ஊர் எந்த ஊர்?
வாப்பாவுக்கு நாகப்பட்டினம் தான் பூர்வீகம். அங்க வந்து நம்ம 2-3 தலைமுறைகளா அங்க இருந்துட்டோம். அதற்கு பிறகு வாப்பா வந்து வாழ்க்கைக்காக லிவிங்னு சொல்லுவோம்ல ஆங்கிலத்துல, அதற்காக இந்தியா முழுக்க சுத்திருச்சு.
ம்.
குறிப்பா அந்த வட மாநிலங்களுக்கு தான் நிறைய பயணப்பட்டு படித்து ட்ராப் அவுட்டுன்னு சொன்னோம்னா 5th தான், 5ஆம் வகுப்புக்கு மேல படிக்கல.
ம்.
ஆனா அனுபவ கல்வி வாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம்.
ம். ம். ம்.
அப்படி அனுபவத்தின் மூலமாக ஒரு 9 மொழிகள் ஆற்றல் பெற்றவரா வந்து வாப்பா வந்து இருந்தது.
ஓ! ஓ!
ஹிந்தியெல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து படித்த பள்ளிக்கூடத்துல இருந்த ஹிந்தி பேசக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எங்களை விட உங்க வாப்பா இவ்வளோ ஹிந்தியை தூய்மையா பேசுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
அப்போ மொழி மீது இருக்கக்கூடிய ஒரு பற்றை வந்து எந்த மொழியா இருந்தாலும் அந்த மொழியை முழுமையாக பேசணும் அப்படிங்கிற ஆர்வமும் அந்த உண்மையும் வந்து வாப்பா கிட்ட எப்பவுமே இருந்திருக்கு.
ம். ம்.
தமிழ் அவ்வளோ அழகா எழுதும், அதனாலதான் தமிழ் முழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால நாகப்பட்டினம், ஆனா நாகப்பட்டினம் சொந்த ஊர்ல நம்ம வந்து ஒரு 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 ஹோட்டல் ஒரு திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் அப்படின்னே ஒரு ஹோட்டல் வந்து திறந்து வச்சாங்க.
ம். ஓ!
அப்போ வந்து இந்த தம்பி படத்தினுடைய படப்பிடிப்பெல்லாம் நடந்துட்டு இருக்க காலகட்டம். அப்ப தான் seeman அவர்களுடைய தலைமையில தான்
அந்த உணவகம் திறக்கப்பட்டது.
ஆமா, உணவகம் இல்லை, ஹோட்டல், 5 ஸ்டார் ஹோட்டலே கட்டிட்டாங்க.
ஓ!
அடுத்தது பார் லைசன்ஸ் எல்லாம் வாங்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அது திறக்கணும், அது வரைக்கும் நம்ம எல்லாமே பண்ணியாச்சு. பீச்சுக்கு பின்னாடியே பக்கத்துலேயே அப்படியெல்லாம் பண்ணியாச்சு.
ம்.
ஆனா சுனாமி பேரிடர் வருது, கட்டிக்கிட்டு இருக்கும் போதே கட்டுமானத்திலே வருது, அதையும் தாண்டி அதெல்லாம் கட்டி முடிச்சாங்க.
ம். ம்.
தமிழ் seeman அவர்கள்லாம் திறந்து வச்சாங்க. அப்போது தம்பி படத்துல நடிகையா இருந்த நடிகை பூஜா அவங்கெல்லாம் வந்தாங்க.
ம்.
சின்ன திரை ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து நியூயார்க்கெல்லாம் அந்த புத்தாண்டு அப்படிங்கிறது அங்க ரொம்ப கோலாகலமா, வேளாங்கண்ணி பக்கத்துல அந்த நேரங்கள்ல ரொம்ப சீசன் டைம்னு சொல்லுவாங்கல்ல.
ம். ம்.